எனக்கு பிரியமான நாட்டுமக்களே, தேனின் இனிமையை நீங்கள் அனைவரும் நன்கறிவீர்கள். ஆனால் இதன் பின்னணியில் எத்தனை பேரின் உழைப்பு இருக்கிறது, எத்தனை பாரம்பரியங்கள் இருக்கின்றன, இயற்கையோடு எத்தனை அழகான ஒத்திசைவு என்பது பல வேளைகளில் நமக்கு தெரிவதில்லை. நண்பர்களே, ஜம்மு காஷ்மீரத்தின் மலைப்பாங்கான பகுதிகளில் சுலாயி எனப்படும் வனத்துளசியின் மலர்களிலிருந்து இங்கே இருக்கும் தேனீக்கள் மிகச்சிறப்பான தேனை உருவாக்குகின்றன. இந்த தேன் வெண்மை நிறம் கொண்டது. இதை ராம்பன் சுலாயி தேன் என்று அழைக்கின்றார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் இந்த ராம்பன் சுலாயி தேனுக்கு புவிசார் குறியீட்டு காப்புரிமை கிடைத்தது. இதன் பிறகு இந்த தேனுக்கு தேசமெங்கும் பிரத்யேகமான அடையாளம் ஏற்பட்டு வருகின்றது. நண்பர்களே, தெற்கு கனரா மாவட்டத்தின் புத்தூரின் தாவரங்கள் தேன் உற்பத்திக்கு மிகச் சிறப்பானவையாக கருதப்படுகின்றன. இங்கே கிராம ஜன்ய என்ற பெயர் கொண்ட விவசாயிகளின் அமைப்பு இந்த இயற்கை வளத்திற்கு புதிய திசையை அளித்து வருகின்றது. கிராம ஜன்ய அமைப்பானது இங்கே ஒரு நவீனமான பதப்படுத்தும் அலகை ஏற்படுத்தி பரிசோதனை கூடம், பாட்டிலில் இடுதல், சேமிப்பு மற்றும் டிஜிட்டல் முறை கண்காணிப்பு போன்ற வசதிகளை அதில் இணைத்துவிட்டது. இப்போது அதே தேனானது பிராண்ட் அமைக்கப்பட்ட உற்பத்தியாக ஆகி கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை சென்று சேர்கிறது. இந்த முயற்சியினால் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைத்திருக்கின்றது. நண்பர்களே, கர்நாடகத்தின் தும்குரு மாவட்டத்தில் சிவகங்கா காலஞ்சியா என்ற பெயர் கொண்ட அமைப்பின் முயற்சியும் கூட மிகவும் பாராட்டுக்குரியது. இவர்கள் வாயிலாக இங்கே ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தொடக்கத்தில் இரண்டு தேனீ பெட்டிகள் அளிக்கப்படுகின்றன. இப்படி செய்வதன் மூலம் அமைப்பானது பல விவசாயிகளை தனது இயக்கத்தில் இணைத்துவிட்டது. இப்போது அந்த அமைப்பில் இணைந்த விவசாயிகள் கூட்டாக தேன் உற்பத்தியில் ஈடுபடுகிறார்கள். மிகச் சிறப்பான முறையில் பேக்கேஜிங் செய்கிறார்கள். உள்நாட்டுச் சந்தைகள் வரை கொண்டு செல்லுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. இப்படித்தான் நாகாலாந்தின் கிளிஃப் ஹனி ஹண்டிங் முறையும் கூட. நாகாலாந்தின் சோக்லாங்கன் கிராமத்தில் கியாமனி யாங்கன் பழங்குடியினர் பல நூறு ஆண்டுகளாக தேன் எடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இங்கே தேனீக்கள் மரங்களில் அல்ல, உயரமான செங்குத்து பாறைகளில் தங்கள் இருப்பிடங்களை அமைக்கின்றன. ஆகையால் தேனை எடுக்கும் பணி மிகவும் ஆபத்து நிறைந்தது. அந்த வகையிலே இங்கே இருப்போர் தேனீக்களோடு இனிமையாக பேசுகிறார்கள், அவற்றின் அனுமதி பெறுகிறார்கள். இன்று தாங்கள் தேனை எடுக்க வந்திருப்பதாக முதலில் தெரிவித்த பிறகே தேனை எடுக்கிறார்கள். நண்பர்களே, இன்று பாரதத்தின் தேன் உற்பத்தியானது புதிய பதிவினை ஏற்படுத்தி வருகின்றது. பதினோரு ஆண்டுகள் முன்பாக தேசத்தில் தேன் உற்பத்தி எழுபத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன்னாக இருந்தது. இப்போது இது அதிகரித்து ஒன்றரை லட்சம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமாக ஆகியிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளிலே தேனின் ஏற்றுமதியும் கூட மூன்று மடங்குக்கும் அதிகமாக ஆகிவிட்டது. தேன் மிஷனுக்கு உட்பட்டு காதி கிராமோத்யோகம் கூட இரண்டே கால் லட்சத்திற்கும் அதிகமான தேனீ பெட்டிகளை விநியோகம் செய்திருக்கின்றது. இதனால் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பிற்கான புதிய சந்தர்ப்பங்கள் கிடைத்திருக்கின்றன. அதாவது தேசத்தின் பல்வேறு பாகங்களில் தேனின் இனிமையும் அதிகரித்து வருகிறது. மேலும் இந்த இனிமை விவசாயிகளின் வருவாயையும் அதிகரித்துக் கொடுக்கிறது.